கரூர் பிரச்சார நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் இந்த விவகாரத்தில் முக்கியமான முடிவுகளை விஜய் எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கட்சியின் கூட்டங்களை வருங்காலங்களில் ஒருங்கிணைக்க தேவையான ஒரு அணியை தவெகவுக்கு உள்ளேயே உருவாக்க விஜய் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. காவல்துறை மற்றும் தனியார் பவுன்சர்களின் பாதுகாப்பை கடந்து கட்சிக்குள் இருக்கும் ஒரு கட்டமைப்பே இந்த பணிகளை செய்ய ஏதுவாக பயிற்சியும் வழங்கப்பட இருக்கிறது. இது மற்ற அரசியல் கட்சிகளிலும் இருந்துள்ளது. குறிப்பாக மதிமுகவில் இதற்காக ஒரு அணியே சீருடையுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ வைத்திருந்தார். அதே பாணியில்தான் தற்போது தவெகவும் இறங்கி இருக்கிறது. ஓய்வு பெற்ற காவல் மற்றும் ராணுவ அதிகாரிகளை வைத்து சிறப்பு பயிற்சி அளிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாம். கரூருக்கு பிறகு விஜய் பிரச்சாரம் செய்ய போகும் இடங்களில் இந்த படை இருக்கும். மக்களை ஒருங்கிணைப்பது, கூட்டத்தை கட்டுப்படுத்துவது, பாதுகாப்பு மற்றும் முதலுதவி நடைமுறை பின்பற்றுவது உள்ளிட்ட விஷயங்களை இவர்கள் செய்யவிருக்கிறார்கள். கரூர் துயரத்திற்கு பிறகு விஜய் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னிப்பாக கவனிக்கப்படும். அவரும் அதற்காக தயாராகி வருவதாக தெரிகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.